Comedy Queen Annalakshmi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம கோவில் திருவிழாவாக இருக்கட்டும், ஒரு கல்யாண வீடாக இருக்கட்டும், ஒரு சடங்கு வீடாக இருக்கட்டும், நம்ம சொந்தக்காரங்க அப்படி போகும் பொழுது மஞ்சப்பையில் தேங்காய் போட்டு கொடுப்பாங்க. அது ஏன் அப்படிங்கிற விளக்கத்தை கிருபானந்த வாரியார் சாமிகள் சொல்லியிருக்காங்க. தேங்கு அப்படின்னா இருத்தல் அப்படின்னு அர்த்தம். தேங்காய் அப்படின்னா இருக்காத அப்படின்னு அர்த்தம். வந்தது போதும், நிறைய சாப்பிட்டதெல்லாம் போதும், இனிமேல் எங்கள் வீட்டில் இருந்தீன்னா ஒன்றும் இங்கே தங்காது, அதனால் வந்ததும் வாழ்த்துனதும் எங்களுக்கு சந்தோஷம், இனிமேல் இங்கே இருக்காத அப்படிங்கிறதுனால தான் தேங்காய் அப்படின்னு உணர்த்துறதுக்காக தான் வாயில் சொன்னால் வம்பா போயிடும் அப்படின்னு சிம்பாலிக்கா நம்ம தமிழர்கள் ஒரு பண்பாட்டான விஷயத்தை அதில் புகுத்தி மஞ்சப்பையில் தேங்காய் போட்டு அவங்கள வழி அனுப்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு பண்பாடான விஷயத்த வாரியார் சுவாமிகள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இனிமேல் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனால், திருவிழாவுக்கு போனால், கோவிலுக்கு போனால் ஏன் மஞ்சப்பையில் நமக்கு தேங்காய் போட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த நாமளும் உள்ளுணர்வாக புரிஞ்சுக்கிட்டு அந்த வீட்டிலேருந்து கிளம்புற வழியை பார்ப்போம். அதுதான் நமக்கும் உத்தமம், அவங்களுக்கும் சந்தோஷம். அப்படிதானே? நன்றி.